தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் நெடுஞ்சாலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் ஆணையம் அமைத்து வெளியிட்டப்பட்ட அரசாணை நூற்றி நாற்பது திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் தலைமையில் பழனி பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்ட பழனி பேருந்து நிலையம் முன்பாக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் நெடுஞ்சாலைத்துறை தனியாருக்கு தாரை பார்க்கும் ஆணையத்தை திரும்ப பெற வேண்டும் எனவும் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்ட அரசாணை நூற்றி நாற்பது திரும்ப பெற வேண்டும் சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு பனி மாத காலத்தை சென்னை உயர் நீதிமன்ற அணைப்படி காலமாக முறைப்படுத்தி உத்தரவு வழங்க வேண்டும் மாநில நெடுஞ்சாலை செயல்படுத்துவதால் தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகள் பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலைகள் இருநூற்றி பத்துக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடியில் அமைத்து மக்களிடம் சுங்க வரிசையில் கொள்கையை அனுமதிக்க கூடாது மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தால் ஐம்பதாயிரம் அரசு பணியாளர்கள் ஒழிக்கப்படும் இளைஞர்களுக்கான வேலை வரி போகும் அபாயம் உள்ளதாகவும் மாநில நெடுஞ்சாலைகள் அனைத்து அரசியல் நிர்வகித்து பராமரிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்து மக்கள் எதிர்ப்பு கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது ஒரு கோடி தமிழக நடைபெற்றது நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் மலையை பாதுகாக்க வலியுறுத்தி இன்று தமிழகம் எங்கும் அகில பாரத இந்து மகாசபா சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது அதன் தொடர்ச்சியாக இன்று மயிலாடுதுறையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தோம் ஆனால் காவல்துறை அனுமதி மறுத்தது அதன் பிறகு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களது கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மா மயிலா